வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Danoj. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன், மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன விஷயம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாரும் வந்து ஹாலிடே சீசன்ன்றபடியா எல்லாரும் வந்து யூரோப்பாக்குள்ள போய் வந்திருப்பீங்க. அதே மாதிரி வெளிநாடுகளுக்கும் போய் வந்திருப்பீங்க. அப்படி இனி போக இருக்கிறார்களுக்கான வீடியோவாக தான் வந்து இது இருக்க போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, யூரோப்பால வந்து கார்ல நாங்கள் போய்க்கல வந்து சில சில சட்ட விதிமுறைகளை வந்து நாங்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சுள்ள வேண்டிய விதிகளை தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்துன்ற சட்டங்களும் மற்றது ஐரோப்பாவில் இருக்கிற சட்டங்களும் கிட்டத்தட்ட ஒன்று கொண்டு ஒற்றுமையாக இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் வேறுபாடாக இருக்குது. அந்த விஷயத்துல வந்து இந்த காருக்குள்ள இருக்க வேண்டிய சாமான்கள் மற்றது கார்ல இருக்க வேண்டிய சாமான்கள்னு சொல்லி கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது. இப்போ நீங்க அந்த சுவிஸ் இந்த எல்லையை விட்டு நீங்க வெளியில போய்க்கலாம், அதாவது வந்து ஜெர்மனுக்கோ அல்லது இத்தாலிக்கோ போய்க்கல வந்து கார்ல இருக்க வேண்டிய விஷயமா வந்து மெயினா வந்து இருக்கிற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த CH sticker. அந்த CH sticker இருக்குல்ல, அது வந்து கட்டாயமாக, அதாவது நீங்க சுவிட்சர்லாந்து எல்லையை விட்டு வேறு எந்த நாட்டுக்கு போனாலும் கட்டாயமா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் அந்த CH sticker. அது என்னத்துக்காண்டின்னு பாத்தீங்கன்னா, இப்ப அடுத்த ஐரோப்பா நாடுகளை நீங்க எடுத்து பார்க்க வந்து அவை வந்து எல்லாமே வந்து ஐரோப்பாவோட நம்பர் தான் வச்சிருப்பீங்க, அதாவது EOன்னு சொல்லி இருக்கும். ஆனா சுவிஸுக்கு மட்டும் அப்படியான ஒரு நம்பர் பிளேட் இல்லை. சுவிஸுக்கு மட்டுமன்று இல்லை, நீங்க இப்ப பிரிட்டிஷ் எடுத்து பாத்தீங்கன்னாலும் அவைக்கும் வந்து அப்படித்தான் அவைன்ற நாட்டு நம்பர் பிளேட் தான் இருக்குது. ஸோ அவையும் வந்து வெளிநாடுகளுக்கு போய் ஒரு ஸ்டிக்கரோட தருவினம், யூகேன்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி இருப்பினும் பார்த்துருப்பீங்க, அந்த காரில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். அப்படி வந்து சுவிட்சர்லாந்துக்கு கண்டிப்பா நீங்க வேறு நாடுகள், அதாவது இத்தாலிக்கு ஜெர்மன் பக்கம் போய்க்கல கண்டிப்பா எல்லாம் நீங்க இருக்க வேண்டிய ஸ்டிக்கர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா CH sticker. அதுலேயும் வந்து சில வரமுறைகள் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா சிலர் வந்து புதுசா ஒரு கார் எடுத்துட்டு பெரிய ஸ்டிக்கர் என்னத்துக்கு பின்னு கொட்டி வேஸ்ட் ஆக்குவான்னு சொல்லி ஒட்டாம இருப்பீங்க. அது என்னன்னா சரி வடிவார் ஓகே ஒட்டத்தான் வேணுமென்று தெரிஞ்சும் ஒரு சின்ன ஸ்டிக்கரை ஒட்டி வச்சிருப்பீங்க பின்னுக்கு. அந்த சின்ன ஸ்டிக்கர் எல்லாம் வந்து சட்டத்துல இடம் இல்லை, அது எல்லாம் வந்து நீங்க ஒட்டியும் பிரயோசனம் இல்லை. ஆனா அதுக்குன்னு சொல்லி ஒரு வரமுறை இருக்கு. அந்த அளவு திட்டம்னு சொல்லி அந்த ஸ்டிக்கருக்கு இருக்கு. அது என்ன அளவு திட்டம் பாத்தீங்கன்னா, ஒரு எழுத்து, அதாவது அதுல இருக்கிற ஒரு எழுத்து வந்து 1 சென்டிமீட்டர் தடிப்பும் 8 சென்டிமீட்டர் உயரமும் உள்ளதாக இருக்க வேண்டும். மற்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த மொத்த ஸ்டிக்கர் அளவு வந்து 17.5 சென்டிமீட்டர் நீட்டாகவும் 11.5 சென்டிமீட்டர் உயரமாகவும் இருக்கணும். அதாவது வந்து கிட்டத்தட்ட இந்த சைஸ்ல இருக்கும் அந்த ஸ்டிக்கர். அதுதான் வந்து ஒபிசியலா கவர்மெண்டால அங்கீகரிக்கப்பட்ட ஸ்டிக்கர். ஸோ அந்த ஸ்டிக்கர் இல்லாம சின்ன சைஸ்ல ஏதாவது ஸ்டிக்கர் இருந்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு அபராதங்கள் வர்றதுக்கு சான்ஸ்கள் இருக்குது. இதை தவிர சில விஷயங்கள், அதாவது வந்து ஐரோப்பால இருக்கிற பல நாடுகள்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்டான விஷயங்கள் இருக்கு. அப்படி பார்க்க வந்து பாத்தீங்கன்னா அந்த காருக்குள்ள நாங்க வச்சிருக்க வேண்டிய முதலுதவி பெட்டி, அதாவது ஹில்ஃப்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் கண்டிப்பா இருக்க வேண்டிய என்று சொல்லி சட்டமும் இருக்கு. அதே மாதிரி அந்த ஆக்சிடென்ட்டுக்கு வைக்கிற சைன், அதாவது அந்த முக்கோண சைன் நீங்க பார்த்திருப்பீங்க, அப்படியான சைன்களும் வந்து கண்டிப்பா நீங்களோட காருக்கு இருக்க வேண்டிய சட்டமும் இருக்கு. இதை தவிர ஸ்பெஷலா சில நாடுகள்ல இருக்கிற சட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா, லைட், அதாவது உங்களோட ஹெட் லைட்டோ இன்னொரு லைட்டோ முன்னுக்கு சுட்டா அதை மாத்துறதுக்கான லைட் கூட எக்ஸ்ட்ராவாக உங்களோட காரில் இருக்கணும்னு சொல்லி சில நாடுகள் இருக்கு. அப்படி ஒரு நாடு தான் குரோச்சியன். அந்த நாட்டில் வந்து அந்த லைட்டையும் வந்து எக்ஸ்ட்ராவாக உள்ள வச்சிருக்கணும்னு சொல்லி அவங்களோட சட்டத்துல இருக்கு. நான் அந்த சட்டத்தை எல்லாம் வந்து இந்த வீடியோட கடைசியில லிஸ்ட் போட்டு காட்டுறேன், இல்லாட்டி இப்போ இந்த லிஸ்ட்டாக காட்டுறேன் பாருங்க. அப்படி ஒவ்வொரு ஐரோப்பா நாடுகளுக்கும் வந்து வேறு வேறு சட்டங்கள் மாறிக்கொண்டிருக்குது. ஆனா நீங்க கண்டிப்பா அந்த சட்டத்தை எல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்ப எந்த நாட்டுக்கு போறீங்களோ அந்த நாட்டுக்கான சட்டத்தை வந்து நீங்க வடிவா தெளிவா பார்க்கலாம். அப்படி பார்க்கறதுக்கு ஒரு வெப்சைட் இருக்கு. என்ன வெப்சைட் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கூடுதலாக தெரிஞ்சிருக்கு. நீங்க சுவிஸ்ல இருக்கிறவங்களுக்கு TCS வெப்சைட்ல வந்து கூடுதலான நாடுகளுக்கு பேரியன் போறீங்க, அதாவது நீங்க ஹாலிடேக்கு போய்க்கு முன்னம் என்னென்ன தேவைன்னு செக் பண்ணலாம். இப்போ இந்த ஒரு குரோச்சியன் நாட்டுக்கு போறீங்களா அந்த நாட்டுக்கு கார்ல என்ன இருக்கணும், காருக்குள்ள என்ன இருக்கணும் சொல்லி செக் பண்ணலாம். இப்ப சில நாட்டுல வந்து நீங்க இந்த ஸ்டிக்கர் இல்லாம போனா ஃபைன் பண்ணுவாங்க. அது எவ்வளவு ஃபைன்னு சொல்லி எதுவுமே டீட்டெயிலாக தெரியல. ஆனாலும் வந்து இந்த CH sticker கண்டிப்பா வேணும். இது இந்த CH ஸ்டிக்கருக்கு ஒரு வரலாறு இருக்குது. அதாவது வந்து இது வந்து எப்போ உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இதுண்ட வரலாறு கிடையாது, இந்த சட்டங்கள், அதாவது இந்த ஐரோப்பாவுக்கு ஒரு மன்றம் அமைச்சு அவ இந்த சட்டங்கள் எல்லாத்தையும் இயக்கினது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1968ஆம் ஆண்டு. அதுக்கு பிறகுதான் இப்படி நம்பர் பிளேட்ல வந்து இந்த சோப்புல வெள்ளை குரோஸ்ல இருக்கிறது காணாது, அவை இந்த நாட்டு சிம்போலும் வந்து கண்டிப்பா இடம்பெற்றிருக்கணும்னு சொல்லித்தான் இந்த CH ஸ்டிக்கரை வந்து அறிமுகப்படுத்தினவர். இந்த CH sticker என்ற அர்த்தம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கொன்வெர்டராட்டியோ ஹெல்வெட்டிகா, அது வந்து சுவிஸ்ன்ற பெயர், அது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ அதைத்தான் வந்து நாங்கள் இந்த CH என்ற பேர்ல ஒட்டியிருக்கோம் கார்ல. இது வந்து நான் சொன்ன அளவு இருக்குது, அந்த அளவை திருப்பி போட்டு காட்டுறோம் பாருங்க. அந்த அளவு ஸ்டிக்கர் மட்டும்தான் கார்ல இருக்கணும். ஸோ சின்ன ஸ்டிக்கரை வச்சு கொண்டு போயிடாதீங்க, அது வந்து சட்டத்துல இடம் இல்லை. ஸோ இது போல நிறைய விஷயம் இருக்குது. காருக்குள்ள நீங்க அந்த உள்ளே வச்சிருக்கிற ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸையும் வந்து செக் பண்ணி பார்க்கணும். சில சமயம் வந்து அதில் வந்து டேட் போன சாமான்கள் நீங்கள் உள்ளே வச்சிருப்பீங்க, மருந்துகளாக இருக்கட்டும் அதுகளாக இருக்கட்டும், எக்ஸ்ட்ரா வச்சு டேட் போன சாமான் வச்சிருப்பீங்க. அதே மாதிரி அந்த முக்கோண சைன் இருக்கும், அது சில டைம் உள்ளே இருக்கும், சில டைம் துளைஞ்சிருக்கலாம். அதே போல் அந்த வெஸ்ட், அதாவது வந்து அந்த சேஃப்டி வெஸ்ட், அதுவும் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இப்போ ஒரு இடத்த வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுண்டா கண்டிப்பாக நீங்கள் அந்த சேஃப்டி வெஸ்ட் அணிஞ்சு கொண்டு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ் தள்ளித்தான் நீங்கள் அந்த முக்கோண சைனை வச்சுட்டு நீங்கள் நிற்கணும். இப்படியான சட்டங்கள் எல்லாம் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் பார்க்காம ஒரு காரை புதுசாக ஒரு காரை வாங்கிட்டு டக்குன்னு நீங்கள் எடுத்துக்கொண்டு போயிட்டே அது ஐரோப்பா பக்கம். ஏன்டா அவங்க வந்து இந்த சீசன்ல வந்து கூடுதலாக கண்ட்ரோல் பண்ணுவாங்க. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா சில நாடுகளுக்கு இப்போ நாங்கள் சுவிஸில் இருக்கிற மாதிரி, அதாவது வினியத்தை நாங்கள் வந்து ஹைவேல ஏற்றுறதுக்கு நாங்கள் இங்கே வினியத்தை யூஸ் பண்ணுற மாதிரி சில நாடுகளுக்கு இருக்குது. அப்படியான நாடு ஒன்று தான் ஒஸ்தராய். ஒஸ்தராய்க்குலேயும் வந்து அப்படி இருக்குது. அந்த ஸ்டிக்கர் ஒட்டினா தான் நீங்கள் ஹைவேல போகலாமன்ற மாதிரி இருக்குது. அப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்குது. அந்த ஃபுல் டீட்டெயில் எனக்கு தெரியலை, நான் தெரிஞ்சது தான் சொன்னேன். இப்போ அதை வந்து நீங்கள் முதலே செக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி செக் பண்ணுறதுக்கு சூப்பர் வெப்சைட் தான் இந்த TCS website. So அதில் வந்து நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இது போல சுவாரஸ்யமான சுவிட்சர்லாந்து பற்றிய செய்திகளை தெரிஞ்சு கொள்ள நீங்கள் ஒன்றே ஒன்று தான் செய்யணும். என்னென்னா எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் Danoj. நன்றி, வணக்கம்.